வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். இதுதாங்க அந்த அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோருங்க. நீ அதாவது கொடுத்துருக்கிற ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுங்கிறதுனால உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடாதீங்க. அதே மாதிரி யூடிஎஸ் வந்து உங்களுக்கு செவன்ட்டி நைன் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. என்ன நார்மலாக யாருமே கொடுக்கறது இல்லை. மிஞ்சி போனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுப்பாங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட்டு முப்பது பர்சன்ட்டு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எழுபத்தொம்போது பர்சன்ட்டு யூடிஎஸ் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு இதை இடிச்சிட்டு ஜாயின் வெஞ்சரில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பெரிய வீடு கிடைக்கும். அதனால் இது வந்து அருமையான வாய்ப்பு, இதை நழுவ விடாதீங்க. உங்களுக்கு மெயின் பிளேஸில் வேறு இருக்குது. அண்ணா நகரில் அடுக்குமாடி தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டது இரநூத்தி பதினஞ்சு சதுரடி, யூடிஎஸ் வந்து நூற்றி அறுபத்தொம்போது சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தி மூணு லட்சம். அண்ணா நகரில் இருக்குது. ஏழாம் தேதி இருபத்தெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. யூ நான் முன்னவே சொன்ன மாதிரி jackpot U D S seventy nine percent. அடுக்குமாடி கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டது பில்டப் இரநூத்தி பதினஞ்சு, யூடிஎஸ் வந்து நூற்றி அறுபத்தொம்பது சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் இருபத்தி மூணு லட்சம். அண்ணா நகர் ஏழாம் தேதி இருபத்தெட்டு November, jackpot U D S seventy nine percent. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம். லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் பெயரில் இந்த சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நான் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். அதனால தான் மறக்காமல் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டெய்லி அலர்ட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணலாமே நண்பா. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு உபயோகப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்கநகர் ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனை குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது வீ புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.